கேழ்வரகு மிகச்சிறப்பான உணவு. பல பேருக்கு ஒரு குழப்பம் இருக்குது, சார் நான் டயபெட்டிக் ragi கஞ்சி சாப்பிட்றேன், ragi தோசை சாப்பிட்றேன். டயபெட்டிக் ragi சாப்பிடக்கூடாது. ragi ஹை கிளைசிமிக், அது மிகச்சிறப்பான தானியம், சந்தேகமே இல்லை. ஒரு விஷயத்தை நல்லா புரிந்து கொள்ளணும். நம்மக்கிட்ட இருக்கிற பிற முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னா, எல்லோருக்கும் பொதுவான உணவு. சார் ஒரு ரெசிபி சொல்லுங்கள் சார், டயபெட்டிக் மட்டும் இப்படிலாம் சாப்பிட்டா டயபெட்டிக் ஜம்முன்னு இருக்கணும் அப்படி ஒன்று சொல்லுங்கன்னா அப்படி ஒன்று கிடையாது. உண்மை அதுதான். அவரவருக்கு ஏற்றாற் போல அவரவருடைய தொழில், அவரோட வேலை, அவர்களுடைய மரபு, அவர்களுடைய சர்க்கரை அளவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம உணவை தேர்ந்தெடுக்கணும். அப்படி உணவு எடுக்கும்போது kambu நல்லது. சர்க்கரை நோயாளியாக கம்பஞ்சோறு நல்லா எடுக்கணும், வரகரிசி நல்லா எடுக்கணும். இவற்றை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். காலகாலமாக நம்ம சாப்பிட்ட அரிசி வரகரிசி. ஔவையிட்ட சொல்ல கேட்குறாங்க, இவ்வளோ பெரிய தமிழ் மூதாட்டி உனக்கு ஏதாவது பெரிய விருந்து கொடுக்கணும்னு நினைக்கிறேன், என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஔவை சொல்கிறாங்க, வரகரிசி சோறும் வழுதுணங்காயும் முற முறவென புளித்த தயிரும் தா. மூணே விஷயம். வரகரிசி சோறும் வழுதுணங்காயும் முற முற முடித்த தயிரும் தான்னு கேட்டால் அந்த காலத்தில் ஔவையின் தனிப்பாடலில் வருது. அது கேட்டிங்கன்னா எப்படி இருந்திருக்கணும்? ஒன்று, அவ ஒரு சாமானிய மனிதர்களுடைய பிரதிநிதி, அப்போ அது ஒரு சாமானியனுடைய உணவாக இருந்திருக்கணும் ஒன்று. இல்லைன்னா ஒரு மன்னன் கேட்குறான் ஒரு ஃபீஸ்ட் ஃபுட் அப்படின்னா அது ஒரு சிறப்பு உணவாக இருந்திருக்கணும் ரெண்டு. இல்லை என்றால் அந்த கவிஞனுடைய ஒரு உசத்தியான கற்பனையாக இருந்திருக்கணும். எப்படி எடுத்தாலும் அந்த நமக்கான உணவு தானே. அப்போ வரகரிசி, வழுதனங்காய், பொற மொறவென புளித்த தயிர். அந்த புளித்த மோர் இருக்கு இல்லையா, புளித்த மோர், புளித்த அன்னக்காடி, புளித்த பழஞ்சோறு மிக மிக அவசியமான உணவு நண்பர்களே. வெயில் கொளுத்த ஆரம்பிச்சிருச்சு இப்பவுமே. வெயில் கொளுத்த ஆரம்பிச்சதுக்கப்புறம் காலை பானமாக, காலை உணவாக நம்ம அத்தனை பேரும் எடுத்துக்கொள்ள வேண்டிய உணவு அந்த நீராகாரம் தான். கொஞ்சம் புளிச்சிருக்கிற நீராகாரம். பல ஆய்வுகள் வந்து கொண்டே இருக்கு. ஒரு காலத்தில் இதை நாங்கள்லாம் சொல்லும்போது பேசும்போது இழக்காரமாக ஏளனமாக பார்த்தவர்கள் உண்டு. என்னையா பழஞ்சோறு மீதி இருக்குது தண்ணி ஊற்றி குடிக்கிறான், இதை போய் ஒரு பெரிய வியாக்கியானம் பேசுவீங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம், மீதி உள்ளது தான். அந்த மீந்ததை வீணாக்காத தமிழ் சமூகம் நம்ம. உணவை தூர எரிஞ்சு பழக்கம் கிடையாது. ஒன்று நம்ம பகிர்ந்து சாப்பிடுவோம், இல்லைன்னா அடுத்த நாள் சாப்பிடுவோம். இட்லியவே இட்லி உப்புமாவை தான் நம்ம சாப்பிட்டோம் அடுத்த நாள் காலையில். அப்போ அந்த நீராகாரங்கிறது பல ஆய்வுகள் உறுதிப்படுத்துது. கொஞ்சம் அந்த கார்போஹைட்ரேட் ஒரு நாள் சற்று நொதித்து புளித்து இருந்ததுன்னா அதில் சேரக்கூடிய ஏராளமான கோடிக்கணக்கான பாக்டீரியாக்கள், அதில் உள்ள நல்லது செய்கிற பாக்டீரியாக்கள், ப்ரோபயாட்டிக் அப்படிம்பாங்க. அந்த ப்ரோபயாட்டிக் ஃபுட்டை பற்றி இன்னைக்கு போய் படிச்சு பாருங்க. நேற்றைக்கு முந்தைய தினம் ஒரு ஆய்வு கட்டுரை வந்திருக்கு கட் பயோட்டா பற்றி. கட் பயோட்டானா குடல்ல இருக்கக்கூடிய நமக்கு நல்லது செய்யக்கூடிய இதுவரை நாம் அறியாத ஏராளமான நுண்ணுயிர்கள் வயிற்றுக்குள்ள இருக்கு. அப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாடு நம் வாய்க்காக நம் ருசிக்காக மட்டும் இல்லாமல் அந்த நுண்ணுயிரிக்கு இருக்கணும். அந்த கட் பயோட்டா நல்லா இருந்தால் மட்டும்தான் நாம் எதிர்ப்பாற்றல் நலமாக இருக்கும், ஜீரணம் நலமாக இருக்கும். இன்றைய ஆய்வு என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த கட் பயோட்டா சரியாக இருந்தால்தான் நம் சிந்தனையே சரியாக இருக்குங்கிறான். அப்போ அதை சரி செய்யக்கூடிய உணவு இந்த நீராகாரம். ஆப்பிரிக்கர்கள் ஒரு அப்படின்னு ஒன்று குடிக்கிறாங்க. இரு, சாரி ஒரு இல்லை இரு, IRU, இரு என்ற உணவு. அவர்கள் தானியத்தை இதே மாதிரி அவங்க ஊரில் இருக்கக்கூடிய சிறுதானியத்தை தண்ணி ஊற்றி மறுநாள் காலையில் கரைச்சி குடிக்கிறான். ஒகி என்று உணவு இருக்குது, அதை அவர்கள் குடிக்கிறார்கள். அத்தனை ஆப்பிரிக்க மக்களும் அதை குடிக்கிறாங்க. கம்பூச்சா தேநீரில் கொஞ்சம் காளானை போட்டு புளிக்க வைத்து சீனர்களும் ஜப்பானியர்களும் அந்த கம்பூச்சா டீ குடிக்கிறாங்க. உலகம் முழுக்க இப்படி முந்தைய தினம் புளிக்க வைத்து சாப்பிடக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கு. அவற்றை நாம் எடுத்துக்கொள்ளணும். இந்த ப்ரோபயாட்டிக் ஃபுட் நம்மளுடைய நலத்திற்கு மிக மிக சிறப்பு. இப்படி யோசிக்கக்கூடிய அத்தனை நல்லது செய்யக்கூடிய உணவெல்லாம் பார்க்கும்போது இன்னொரு விஷயம் பின்னாடி தொக்கி நிற்குது, அதுதான் மண்ணலம். எது மிகச்சிறப்பான உணவு என்று இன்று அறியப்படுதோ, வரகரிசி, கம்பரிசி, கருங்குருவை, காடைக்கண்ணி, காட்டுக்கவுனி, இப்படி இந்த அரிசியெல்லாம் பார்க்கிறோமே, இது நமக்கானது மட்டும் கிடையாது. இன்றைக்கு ஒட்டுமொத்த உலகமும் பன்னாட்டு சிறுதானிய ஆண்டாக கொண்டாடுகிறது. எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? 2002 சிறுதானியத்தை பற்றி பேச ஆரம்பிக்கும் போது பல ஏளனங்களை நான் பார்த்தவன். பெரம்பூர், எங்கள் ஊர் பக்கத்தில் பெரம்பூரில் ஒரு கடை உண்டு. அப்போ நான் உணவியல் துறையில் ஆராய்ச்சியாளராக பணியாற்றிக்கிட்டு இருக்கேன். அப்போ எனக்கு ஒரு ஆசை, அப்போ இந்த சிறுதானியங்களை பற்றி எனக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர் இதை படிடா, இதை சொல்லுடா அப்படின்னு சொல்லி சொன்னதில் thinai யை பற்றி படித்து கொண்டிருந்தேன். அப்போ அந்த பெரம்பூரில் அந்த கடையில் மட்டும்தான் thinai அரிசி விற்பான். அந்த கடைக்கு போவேன். நான் போனானே அந்த அவர் சார் thinai அரிசி கேட்பார், கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அப்படி ஒரு முறை அந்த கடைக்கு போனால் thinai அரிசி வேணும்னு கேட்குறவொடனே அன்றைக்கி அந்த ஆள் இல்லை. அங்கே 2-3 பையங்க அவனை அப்படியே பார்த்துட்டு, thinaiயா வேணுமாமே, குறிஞ்சி thinaiயா முல்லை thinaiயா சார், நெய்தல் வேணுமா சார், அவன் தமிழ் படிச்சிருக்கான் அப்படின்னு ஏளனமாக என்னை கேட்டான். இப்போ அந்த கல்லாப்பேட்டையிலே, அவன்கிட்ட சும்மா சொல்லாதப்பா, அந்த லவ் பேர்ட்ஸுக்கு போடுவோம்ல அதை எடுத்து கொடு அப்படின்னா. thinai என்றால் அப்போது அறியப்பட்டது லவ் பேர்ட்ஸுக்கு போடக்கூடிய ஒரு இது. ஆனால் எனக்கு மண்டையில் பல்ப் எரிஞ்சுது. ஆஹா அப்படின்னு தெரிஞ்ச உடனே நான் அடுத்த வாரம் கட்டுரை எழுதிட்டேன். லவ் பேர்ட்ஸ் திணையரிசி சாப்பிட்றதுனால தான் நல்லா லவ் பண்ணுது தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு எழுதினேன். டன் டன்னாக விற்கிதுங்க இப்போ திணையரிசி. கடையெல்லாம் இப்போ thinai போட ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் இடத்துல thinai உண்டு, varagu உண்டு, சாமை உண்டு, இன்றைக்கு எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி ஒரு காலத்தில் இந்த சிறுதானியங்களை அறிமுகப்படுத்த வேண்டிய, மீண்டறிமுகப்படுத்த வேண்டிய சூழல் இருந்தது. ஐயா நம்மாழ்வார் போன்றவர்கள், நெல் ஜெயராமன் போன்றவர்கள்லாம் தொடர்ச்சியாக பயணித்து பயணித்து பல்வேறு விவசாய மக்கள்கிட்ட இருந்து கிடைத்த அறிவை எனக்கு கொடுத்தாங்க. இதெல்லாம் இதை பற்றிலாம் பேசுங்க, இதை பற்றிலாம் எழுதுங்க, அவர்கள் தான் எனக்கு காட்டி கொடுத்தார்கள். இதுதான்டா கருப்பு கவுனி, இதுதான் காட்டியான அரிசி, இதைத்தான் நீ வந்து இவ்வளோ தூரம் நாங்கள்லாம் பயன்படுத்தி கொண்டு இருக்கோம் அப்படின்னு காட்டி கொடுத்த ஆசிரியர்கள் அவங்க. அந்த உணவுகளை இன்றைய நவீன அறிவியல் அவ்வளவு ஆய்வு செய்து இது சர்க்கரைக்கு நல்லது, இரத்த கொதிப்புக்கு நல்லது, புற்றுநோய் வராமல் தடுக்கிறது என்று சொல்கிறார்கள். நண்பர்களே, ஒரு பக்கம் இது நம் உடலை காக்கிறது, இன்னொரு பக்கம் என்னன்னா இந்த அத்தனை சிறுதானியங்களும் நான் வாட்டர் இன்டென்சிவ் கிராப் அப்படிம்பா. அவை உற்பத்தி செய்வதற்கு தண்ணீர் அதிகம் தேவையில்லை. 1 கிலோ அரிசி உற்பத்தி செய்யணும் அப்படின்னா 7500 லிட்டர் தண்ணி வேணும். ஆனால் 1 கிலோ வரகரிசிக்கு 2 லிட்டர் தண்ணி போதும். அப்போ தண்ணீர் அதிகம் தேவையில்லாமல் இருக்கும்போது சூழல் கெட்டு போகாது. அந்த சிறுதானியங்களுக்கெல்லாம் இன்றளவில் அதற்கு வந்து உரங்களோ பூச்சிக்கொல்லிகளோ தேவையில்லை. அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த மண்ணுக்கு அடியில் இருக்கக்கூடிய பல்வேறு நுண்ணுயிர்களுக்கு நல்லது.